Socialmediaல சமீபத்தில் நடந்த தவறுகள், கொலைகள், தற்கொலைகள், அடித்து கொன்ற விதங்கள், இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம சோசியல் மீடியாவில் நடப்பதை நமக்கு ஒரு வீடியோல சொல்லியிருந்திருந்தோம். என்ன பொலிட்டிக்கல் தான் எல்லாமே பார்க்கணும்னு இல்லை, சினிமா நடிகர்களும் சில விஷயங்கள்ல தலையிடணும். அப்படி தலையிடுவது நம்ம சோசியல் இதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தா இருக்கும். நிறைய விஷயங்கள் மாற்றங்களை கொடுக்கப்படும். ஏன்னா சினிமா நடிகர்கள்ட்ட தான் நிறைய பண வசதிகள் இருக்கிறது. சில விஷயங்களை அவங்களால கொண்டு செல்ல முடியும். அவங்க பேசுனா ஒரு டார்கெட்டாக அது பரவி மக்கள் மத்தியில பெரிய ஒரு வீச்சாக பரவும் என்பதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். அதே போலதான் இப்ப நடந்திருக்கிறது. அது எப்படி என்று நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சோசியல் மீடியால இப்ப நடந்திருக்க கொலைகள், அஜித் குமாரோட கொலைகள், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் இப்போ தற்செயலா நடந்துட்டு போயிட்டே இருக்கு. பொறுக்கு மட்டும் பொறுத்து பார்த்தாங்க நடிகர்கள். ஆனால் மீண்டும் இந்த அஜித் குமார் விஷயத்துல வந்து இப்போ நாலைந்து நடிகர்கள் வந்து தலையிட்டு பேசியிருக்கிறார்கள். அவர்கள் வாக்குமூலங்கள் எல்லாம் ரொம்ப விசித்திரமாக இருக்கிறது. அதில் முக்கியமாக ராஜ்கிரண், ஆர்யா, இப்படி ஒரு சில நடிகர்கள், ராதாரவி, இப்படிப்பட்ட ஒரு சில நடிகர்கள் எல்லாம் இதுக்கு குரல் கொடுத்திருக்கிறார்கள். அதை போல் நம்முடைய தளபதி விஜய் அவரும் குரல் கொடுத்திருக்கிறார். இப்படி நடிகர்கள் குரல் கொடுக்கும் போதுதான் ஒரு விஷயம் ரொம்ப ரீச்சான ஒரு விஷயத்தை கொண்டு செல்லும். நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் கொடுக்கப்படும். நடிகர்கள் வந்து அமைதியா இருக்காராங்க, அமைதியா இருக்காதீங்க. பொலிட்டிக்கல் மட்டும் தான் இதை பார்க்கணுமானு இல்லை, நடிகர்களும் இதை சம்பந்தப்பட்டு பேசலாம், பார்க்கலாம். மக்களை போல நீங்களும் விமர்சனம் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு தூண்டுகோலாக இந்த நடிகர்கள் எல்லாம் இதுல விமர்சனத்தை இறங்கி இருக்கிறாங்க, விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இந்த விமர்சனத்துக்கு எதிராக அவர்கள் என்ன பேசியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நமக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்ட்டு எல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. இதை நினைக்கும் போது, நடிகர்களை நினைக்கும் போது நிச்சயமாக பெருமையாக இருக்கிறது. நமக்கு ஒரு வீடியோ தான் போட்டோம். அந்த வீடியோ மூலமாக வந்ததா அல்லது அந்த வீடியோத்தில் நம்ம சொல்லியிருக்கிறோம், நடிகர்களும் இதை பற்றி குரல் கொடுக்கலாம் என்று பேசியிருக்கிறோம். அது நிஜத்திலே அப்படி ஒரு விஷயம் நடக்குமா என்று நமக்கு தெரியல, ஆனால் நடந்திருக்கிறது. உண்மையிலே நிஜத்தை நடிகர்கள் நம்புகிறார் நம்புகிறார்கள். ஆனால் சில விஷயங்களை பேசுவதற்காக நடிகர்கள் முன் வருகிறார்கள் என்பது நமக்கு அழகாக தெரிகிறது. அவர்களுக்கும் மன மனசு இருக்கிறது, அவர்களுக்கும் அவர்களும் மனுஷன் தானே. ஒரு மனுஷனுடைய உயிர் போனா ஒரு மனுஷனுக்கு நிச்சயமாக அந்த இதயம் துடிக்கும். அந்த இதயம் சில நடிகர்களுக்கு துடிச்சிருக்கிறது. அதை பாராட்டக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அந்த நடிகர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளும் வணக்கங்களும். ஏனென்றா நம்முடைய ஒரு வீடியோ தான் அப்படி சொல்லி போட்டோம். ஆனா அந்த வீடியோ வந்து நிஜ நிஜமாக மாறும் என்று நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா மாற இருக்கிறதை நினைச்சும் போது, நம்முடைய ஒரு இதை பார்க்கும்போது வந்து பெருமையாக இருக்கிறது. இதற்காக நான் போட்டான் மட்டும்தான் அவங்க மாறினானே இல்லை, அதை மற்றபடி இந்த வீடியோக்கள் வேற யாருக்கள் போட்டிருக்கலாம். இல்லை, அது நமக்கு அது ஒரு பெருந்தன்மையா இருக்கிறது. நமக்கு இதே மாதிரி பற்றி பேசியிருக்கிறோம். பேசிய பிறகு நடிகர்கள் எல்லாம் இவ்வளவு வந்து பேட்டிகள் கொடுக்கிறார்களே என்று பார்க்கும்போது வந்து சரி, நமக்கு இப்படி ஒரு வீடியோவை ஒரு கருத்தை வெளியிட்டோமே அப்படின்ற ஒரு திருப்தி எனக்கு இருக்கிறது என்பதை நான் நம்புகிறேன். அதே போலதான் நடிகர்கள் இப்படி குரல் கொடுத்ததற்கு உண்மையிலே மிக்க மிக்க அது ஒரு ஒரு பாராட்டுக்குரியதாக நான் நினைக்கிறேன். இந்த நடிகர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றிகளும். நம்மளும் மனுஷங்க தான். மனுஷனை நமக்கு வீழ்த்துவதும் அவர்களை கொல்லுவதும் நமக்கும் அந்த உரிமை இருக்கிறது. இங்கே பொலிட்டிக்கல் மட்டுமே வாழக்கூடாது.
மனிதர்களை மனிதர்கள் மதித்து வாழ்வதை திரும்ப திரும்ப நடிகர்கள் வழியாக உச்சரிப்பாக சொல்லும் போது வந்து மிக மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கள் நீங்க எந்த அளவுக்கு சிந்திக்கிறேன்னு தெரியல. ஆனா இந்த வீடியோ உங்க மனசை பாதிச்சா இருந்தா, உங்களை மனசை தொடும் அளவிற்கு இருக்கிறதா இருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம கூட தொடர்ந்து இருங்க. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.